சுட சுட இட்லி, மொறு மொறுன்னு தோசை, அது கூட இந்த சட்னியை மட்டும் வச்சு சாப்பிட்டிங்கன்னா எவ்வளோ சாப்பிட்றீங்கன்னே தெரியாது. அது பாட்டுக்கு போயிட்டே இருக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு வாட்டி செஞ்சிங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கவங்களாம் அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. வாங்க இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். 5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் 4 மீடியம் சைஸ் வெங்காயம் ஒரு 250 கிராம் அதை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அது கூட 4 பல் பூண்டு, சின்ன பீஸ் இஞ்சி, ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது 5 காஞ்ச மிளகாய் போட்டுக்கோங்க. கொஞ்சோண்டு புதினா இலை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் கொஞ்சமாக வதங்கினதுக்கு அப்புறம் 3 மீடியம் சைஸ் தக்காளி ஒரு 230 கிராம் இருக்கும், இதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். 1.25 டீஸ்பூன் உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கணும். இப்போது கொஞ்சமாக தனி மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இது நல்லா கலரும் கொடுக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த ஸ்டேஜில் ஒரு 20 கிராம் புதினா இலையை போட்டு கொஞ்சமாக வதக்கணும். ரொம்ப இலை சுருண்டு வர அளவுக்குலாம் வதக்கணும்னு அவசியம் கிடையாது, கொஞ்சமாக தான் வதக்கணும். இது கூட தண்டோடு இருக்கிற கொஞ்சம் கொத்தமல்லி இலைகளை போட்டு கொஞ்சமாக வதக்கினா போதும். இது பாருங்கள், இது கரெக்டான கன்சிஸ்டன்சி. இந்த டைமில் இதை கொஞ்சமாக ஆற வச்சுட்டு இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த ரெசிபியில் மெயினாக பார்த்தீங்கன்னா வெங்காயம் அதிகமாக இருக்கணும், தக்காளி கம்மியாக தான் வைக்கணும். நான் சொல்லியிருக்க அதே அளவில் வைங்க, அப்போ தான் டேஸ்ட்டு பர்ஃபெக்டாக வரும். அரைச்சாச்சு. இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ரொம்ப நைஸான பேஸ்ட்டாக அரைக்க வேணாம். பாருங்கள், இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. Thank you for வாட்சிங்.